வணக்கம் நண்பர்களே. சரயு நதியோட வெள்ளம் எப்படி கரை புரண்டு ஓடுது அப்படிங்கிறத கம்பர் வர்ணிக்கிற அழகே தனி. சரி, பாட்டுக்குள்ள போலாமா?
கல்லிடைப் பிறந்து போந்து கடலிடைக் கலந்த நீத்தம் எல்லைஇல் மறைகளாலும் இயம்பஅரும் பொருள்ஈது என்ன? தொல்லையில் ஒன்றே ஆகி துறைதொறும் பரந்த சூழ்ச்சி பல்பெரு சமயம் சொல்லும் பொருளும்போல் பரந்து அன்றே.
அதாவது கல்லிடை பிறந்து, நான் இமயமலை என்கிற கல்மலையிலே பிறந்து அங்கிருந்து வந்து போந்து கடல்ல கலக்கிற அந்த சரயு நதியோட வெள்ளம் இருக்கே, அடடா! எல்லையில் மறைகளாலும் இயம்ப அரும் பொருள் ஈது என்ன? அதாவது அளவிட முடியாத வேதங்களால கூட சொல்ல முடியாத ஒரு பரம்பொருள் மாதிரி இருக்காம். என்ன ஒரு உவமை, வேதமே சொல்ல தடுமாறும்னா பார்த்துக்கோங்களேன். தொல்லையில் ஒன்றே ஆகி துறைதொறும் பரந்த சூழ்ச்சி பல்பெரு சமயம் சொல்லும் பொருளும் போல் பரந்து அன்றே. இது கொஞ்சம் ஆழமான விஷயம். ஆதியில எல்லாமே ஒன்னாத்தான் இருந்ததாம். அப்புறம் பல இடங்கள்ல பல துறைகள்ல பல பல சமயங்கள் சொல்ற பொருள் மாதிரி இந்த வெள்ளம் பரவி போச்சாம். இப்போ கொஞ்சம் விளக்கமா பார்ப்போம். கம்பர் என்ன சொல்ல வர்றார்னா, சரயு நதி இமயமலையில சின்னதா ஆரம்பிக்குது. ஆனா போக போக பல சிற்றாறுகள் ஓடைகள் எல்லாம் அதுல கலந்து பெரிய வெள்ளமா மாறி கடைசியில கடல்ல போய் கலக்குது. இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்காம்? இந்த உலகத்துல இருக்கிற பல பல சமயங்கள் மாதிரி இருக்காம். எல்லா சமயமும் ஒரே பரம்பொருளை பத்தி தான் சொல்லுது. ஆனா ஒவ்வொரு சமயமும் ஒவ்வொரு விதமா ஒவ்வொரு பேர்ல அந்த பரம்பொருளை சொல்லுது. உதாரணத்துக்கு ஒருத்தர் கடவுளை சிவன்னு சொல்லலாம், இன்னொருத்தர் விஷ்ணுன்னு சொல்லலாம், வேறொருத்தர் அல்லான்னு சொல்லலாம், இன்னொருத்தர் இயேசுன்னு சொல்லலாம். ஆனா எல்லாரும் சொல்றது ஒரே கடவுளை பத்தி தான். அதே மாதிரி சரயு நதி ஒன்று தான். ஆனா அது பல இடங்கள்ல பல பேர்ல பல ரூபங்கள்ல இருக்கு. ஏரி, குளம், வாய்க்கால்னு பல இடங்கள்ல அது பரவி இருக்கு. கம்பரோட கற்பனை திறனை பாருங்க. ஒரு சாதாரண ஆற்று வெள்ளத்தை ஆன்மீகத்தோட தத்துவத்தோட ஒப்பிட்டு எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. சூழ்ச்சி பல்பெருஞ்சமயம் அப்படிங்கிற இடத்துல சூழ்ச்சி அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். சும்மா ஏனோ தானோன்னு இல்லாம ஆழ்ந்து சிந்திச்சு ஆராய்ச்சி பண்ணி சொல்ற சமயங்கள்னு அர்த்தம். இந்த உவமை மூலமா கம்பர் நமக்கு ரெண்டு விஷயத்தை சொல்றாரு. ஒன்னு, இயற்கையோட அழகை ரசிக்கணும். இன்னொன்னு, எல்லா சமயங்களும் சொல்றது ஒரே உண்மையைத்தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.